அன்பு சகோதரர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெற, கல்வியில் வெற்றி பெற, தொழிலில் வெற்றி பெற, தோஷங்கள் நீங்கி குறைவில்லாத செல்வத்தோடு நோய் நொடி இல்லாமல் நீடோடி வாழ்க என்று வாழ்வதற்காகவும், பூமியில் வாழும் வாயில்லாத ஜீவன்கள் நோய் நொடி இல்லாமல் உணவுக்கு குறையில்லாமல் அனைவரும் நீண்ட ஆயுளோடு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க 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 வேண்டும் என்பதற்காக ஆர்எஸ்எஸ்ஸின் சார்பில் ஸ்ரீ தன்வந்திரி மகா ஓமம் வேலூர் கோட்ட சார்பில் குடியாத்தம் சேத்துவண்டை பகுதியில் நடைபெறுகிறது. அனைவரும் தன்வந்திரி யாகத்தில் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது ஆர்எஸ்எஸ் வேலூர் கோட்டம். ஒவ்வொரு நாளும் ஆயுள் முழுவதும் தினந்தோறும் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, மன உறுதி, தெளிவான பாதை பாதை தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரே மந்திரம். பல லட்சம் செலவு செய்தாலும் இது போன்ற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் கிடைக்காது. நாம் அனைவரும் சேர்ந்து சொல்வோம். இந்த மந்திரம் தினந்தோறும் உச்சரித்த ஸ்ரீ ராமானுஜர் இன்றும் உயிருடன் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள் வாழ்கிறார். அவருடைய உடல் பூமிக்கு அடியில் அடக்கம் செய்யவில்லை. அந்த மந்திரம் நாமும் சொல்லுவோம். ஓம் ஹரி ஓம் நமோ நாராயணா நமக. ஓம் ஹரி ஓம் நமோ நாராயணா நமக. ஓம் ஹரி ஓம் நமோ நாராயணா நமக.